நள்ளிரவு நேரம். காற்றில் ஒரு மெல்லிய ரீங்காரம். சத்தமாக இரைந்து கொண்டிருந்த காலி பெருஞ்சுவர்கள் கொண்ட அந்த பழைய வீட்டில் அமானுஷ்ய நிசப்தம் சூழ்ந்திருந்தது. நான் என் கேமராவுடன் அங்கே தனியாக நின்றிருந்தேன். ஆவிகளின் அலறல். என் யூடியூப் சேனலுக்கான இந்த வீடியோவின் தலைப்பு இதுதான். நண்பர்கள் எல்லோரும் என்னை எச்சரித்தார்கள். அந்த பகுதிக்கு போகாதே, அது சாபமிட்டது என்றார்கள். ஆனால் எனக்கு அதையெல்லாம் கேட்கத் தோன்றவில்லை. ஒரு பயங்கரமான அனுபவத்தை எதிர்பார்த்துதான் அங்கே போயிருந்தேன். வீட்டிற்குள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்தபோது மரத்தரையின் கீறல் சத்தம் என் செவிகளில் ஒலித்தது. தூசு படிந்த ஜன்னல்கள் வழியே நிலவொளி உள்ளே விழுந்து விசித்திரமான நிழல்களை உருவாக்கியது. திடீரென்று ஒரு அறையிலிருந்து மெல்லிய அழுகுரல் கேட்டது. என் இதயம் வேகமாகத் துடிக்க ஆரம்பித்தது. கேமராவை ஆன் செய்து சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தேன். அது ஒரு பாழடைந்த படுக்கையறை. அங்கே ஒரு பழைய தொட்டில் இருந்தது. அந்தத் தொட்டிலுக்குள் ஒரு சிறிய பொம்மை கிடந்தது. அதைக் கண்டதும் என் மனதிற்குள் ஒரு குளிர் பரவியது. நான் பொம்மையைப் பார்க்கும்போது அறையின் வெப்பநிலை சட்டென்று குறைந்தது. என் பின்னால் யாரோ நிற்பது போன்ற உணர்வு. திரும்பிப் பார்த்தேன். அங்கே யாருமில்லை. ஆனால் காற்றில் யாரோ முணுமுணுப்பது போன்ற சத்தம் கேட்டது. ஒரு குழந்தை அழுவது போல், ஒரு பெண் கதறுவது போல பல குரல்கள் ஒரே நேரத்தில் ஒலித்தன. என் உடலின் ரோமங்கள் சிலிர்த்தன. இது வெறும் காற்றில் ஏற்பட்ட சத்தமல்ல என்பதை உணர்ந்தேன். அது ஆவிகளின் அலறல். நான் பயத்தில் உறைந்து போனேன். என் கையில் இருந்த கேமரா நடுங்க ஆரம்பித்தது. அந்த அலறல் சத்தம் கூடிக்கொண்டே போனது. அது என் மண்டைக்குள் ஊடுருவி என் நரம்புகளை உலுக்கியது. நான் அங்கிருந்து ஓட நினைத்தேன். ஆனால் என் கால்கள் நகர மறுத்தன. அந்த அலறல் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை எடுத்தது. வெளியே போ, இங்கே இருக்காதே என்று அவை சொல்வது போல் உணர்ந்தேன். நான் கேமராவை கீழே போட்டுவிட்டு திரும்பிப் பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியே ஓடினேன். மறுநாள் காலை நான் பத்திரமாக என் வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். நான் கண்டதையும் கேட்டதையும் என்னால் நம்ப முடியவில்லை. நான் பதிவு செய்த வீடியோவை பார்த்தேன். அதில் ஒரு தெளிவற்ற உருவம் என் பின்னால் நகர்வது தெரிந்தது. ஆனால் மிகவும் திகிலூட்டும் விஷயம் என்னவென்றால், வீடியோவில் நான் கேட்ட அலறல்கள் மிகத் தெளிவாக பதிவாகியிருந்தன. அந்தச் சத்தம் என் தூக்கத்திலும் என்னை வேட்டையாடத் தொடங்கியது. ஆனால் அந்த இரவின் அனுபவம் என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத ஒன்று. சில கதவுகள் திறக்கப்படாமல் இருப்பதே நல்லது என்பதை உணர்ந்தேன் அந்த பழைய வீட்டில்.